ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்களா?
உத்தர உத்தர காட்டிட்டு
ஹரிதர்,
எதுல
அது எல்லாமே பழம்தான்.
கத்தி ஒன்று எடுத்து வந்திருக்க வேண்டியதானே?
பிச்சாலே வருமே.
பிச்சா வரமாட்டேங்குதே, ரொம்ப டைட்டாக இருக்குது. கத்தி இருந்தால் இந்நேரம் வெடுக்குன்னு பிடுங்கிருக்கலாம்.
கீழே இறங்கி வரவா?
காலில் கிட்ட இருக்கு.
ம், இங்கே இருக்கு பாருங்க.
ஐயோ, ம் ஏ இந்த க்ளவுஸ் எல்லாம் ஆகாதுல.
ஆமாங்க, க்ளவுஸ் போட்டும் குத்துதா?
ஆமாம், இது நெய்லான் க்ளவுஸில் இதுக்குள்ளேயே குத்துதுல.
முன்னாடியே இருக்கு பாருங்க.
டாடி இது வேட்டா.
முள்ளெல்லாம் கட் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். நிறையா இருக்குது இந்த இந்த மரம் ஃபுல்லாக இருக்குது.
தள்ளிக்கோ,
ஆனால் சிசர் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டோம்.
இது
நிறையா இருக்குது.
இறங்க
மம்மி இது கிட்ட.
இறங்க பழம்.
கீழே விழுந்தோடனே எப்படி வந்திருக்கு பாருங்க. இவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது.
போடட்டும்.
கவர் வேறு எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டோம்.